காசிமேடு மீன் விலை நிலவரம். நேத்து பாத்தீங்கன்னா 2 நாள் லீவுக்கு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காசிமேட்ல மீன்கள் வரத்து ரொம்பவே அதிகமா இருந்தது. அதுலயும் வெள்ளை வவ்வாலுக்கும் கடம்பாவும் நிறையவே இருந்தது. நிறைய மீன் பிரியர்கள் வந்து இஷ்டம் போல வாங்கிட்டு இருந்தாங்க. காசிமேடு மீன் Market ல காலையில இருந்தே போட்டெல்லாம் நிறையவே வந்துட்டு இருந்ததுங்க. இப்போ வாங்க இந்த மீன் விலை நிலவரத்தை பார்க்கலாம். வஞ்சரம் 950ல இருந்து 1000 வரைக்கும் சேல்ஸ் ஆச்சு. கருப்பு வவ்வால் 800ல இருந்து 900 வரைக்கும் இருந்தது. வெள்ளை வவ்வால் 1200ல இருந்து 1300 வரைக்கும் சேல்ஸ் இருந்ததுங்க. தேங்காய் பாறை 500 ரூபால இருந்து 600 ரூபா வரைக்கும், இறால் 450 ரூபால இருந்து 500 ரூபா வரைக்கும், டைகர் இறால் 1000 ரூபால இருந்து 1200 ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகுதுங்க. சங்கரா 250 ரூபால இருந்து 300 ரூபா வரைக்கும், காணாங்கத்தை 200 ரூபால இருந்து 250 ரூபா வரைக்கும் நேத்து சேல்ஸ் ஆயிருந்தது. நண்டு பாத்தீங்கன்னா 250 ரூபால இருந்து 400 ரூபா வரைக்கும், கவலை கிலோ 50 ரூபால இருந்து 100 ரூபா வரைக்கும் இங்க சேல்ஸ் ஆகுதுங்க. காரப்பொடி 25 ரூபால இருந்து 50 ரூபா வரைக்குமே கிலோ சேல்ஸ் ஆயிட்டு இருந்தது. கடம்பா பாத்தீங்கன்னா நிறையவே இருந்தது. கிட்டத்தட்ட 25 ரூபால இருந்து 250 ரூபா வரைக்கும் நிறைய கடம்பா நேத்து உங்களுக்கு விற்கப்பட்டதுங்க. இதுல கூழ் ஊத்துறதுக்காக உங்களுக்கு சின்ன சின்ன அளவிலான சங்கரா காரப்பொடி எல்லாம் பாத்தீங்கன்னா கூட கூடையா சேல்ஸ் போயிட்டு இருந்தது. மொத்தத்துல ஆடி மாசம் முடிஞ்சா ஆவணி மாசம் ஃபுல்லாவே இந்த மீன் விற்பனை அமோகமா இருக்கும். இந்த மாசமும் நமக்கு மீன் அதிகமாவே கிடைக்கும்னு நம்பலாங்க.